நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் புது வீடு விற்பனைக்கு வந்திருக்குது சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சு கிலோமீட்டர்லேருந்து இருபது கிலோமீட்டருக்குள்ளார லோ பட்ஜெட்டில் வீடு பார்த்துட்டுருக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடை வந்து பாருங்கள் புது வீடுங்க கட்டி யாருமே குடி வரலைங்க இது சொந்தத்துக்கு கட்டின வீடுங்க வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் முத்துநாயக்கம்பட்டிங்க முத்துநாயக்கம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலையனூர் கருக்கல்வாடி சமுத்திரம் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளான்ட்டுக்கு போய் ஜாயின்ட் ஆகுதுங்க அந்த ரோடில் மலையனூர் பஸ் ஸ்டாப்புக்கிட்ட இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க வீட்டோட தகவல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு சதுரடி நிலங்க அதில் ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு சதுரடியில் வீடு கட்டியிருக்கிறாரு வடக்கு வாசலுங்க லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங்கும் அப்ரூவ்டுங்க டூ பிஹெச்கே வீடுங்க போர் போட்டிருக்கிறாரு ஈபி பார்த்தீங்கன்னா த்ரீ பிஎஸ் ஈபி கனெக்ஷன் கொடுத்துருக்குறாருங்க வீட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குதுங்க சொந்தத்துக்கு கட்டின வீடுங்க லோ பட்ஜெட்டில் சேலத்துக்கு பக்கமாக வீடு பார்த்துட்ருக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடை பா வந்து பாருங்கள் ரொம்ப கம்மியான விலையில அற்புதமாக கட்டியிருக்கிறாரு இந்த வீடை வந்து பாருங்கள் இந்த வீடை பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறோம் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அறுபத்தி மூணு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரெண்டு ஜீரோ இரநூத்தி பதினாறு இந்த நம்பர் கால் பண்ணீங்கன்னா அவரு வீடு கூட்டிட்டு போயிட்டு பாருங்க வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீட்டோட உரிமையாளர் யாரு அவர் என்ன விலை சொல்றாரு யார் பேரில் கிரையம் இருக்குது பட்டா வாங்கியிருக்கிறாங்களா ஈஸி போட்டு பாருங்க இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வழக்கறிஞர் டாக்குமெண்ட்டு டாக்குமெண்ட் ரைட்டர்கிட்ட கொடுத்து அந்த லீகலை செக் பண்ணிக்கிங்க லீகல் சரியாக இருக்குதுன்னா நீங்கள் இந்த வீடு விலைக்கு வாங்கிக்கலாங்க நம்மளுடைய சேலம் ஃப்ளாட் யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க உங்களுடைய சொத்து வாங்க விற்க விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பர் கொடுத்துருக்குறோம் சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீட்டுக்கு ரெண்டு வழி இருக்குதுங்க ஸ்டீல் பிளான் ரோடு வழியாகவும் வந்து அழகு சமுத்திரம் பஸ் ஸ்டாப் அதிலிருந்து முத்துநாயக்கம்பட்டி போற வழியில மலையனூர் பஸ் ஸ்டாப்புங்க இங்க முத்துநாயக்கம்பட்டியில இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கற்கல்வாடி அழகு சமுத்திரம் ஸ்டீல் பிளாண்ட் கட்டாகுங்க மலையனூர் பஸ் ஸ்டாப்பு கிட்ட இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க லோ பட்ஜெட் வீடுங்க வீட்டோட விலை வெறும் இருபத்தஞ்சு லட்சம் தாங்க வீட்டை வந்து பாருங்க நம்மளுடைய சேனல் பார்த்துருக்குற நேயர்களுக்கு நன்றி வணக்கம்